இந்த வீடியோவில் பார்க்குற காளை பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் வெங்கனூரில் தாங்க இருக்குது. இந்த காளையோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சொக்கத்தங்கங்க. இன்றைக்கி இந்த சொக்கத்தங்க காளையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு மாடு பாதுகாக்கிறாங்க இல்லையா அவங்க, அப்புறம் jallikattu ஆர்வலர்கள், ஒவ்வொருத்தராக நம்ம போய் நம்ம போய் வந்து நேரில் சந்தித்து அவங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம சேனல் மூலயமா வந்து நம்ம பதிவு பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் வெங்கனூர் சொக்கத்தங்கம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி அந்த அண்ணன் கட்டுத்தரைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இன்றைக்கி அவங்க சந்தித்து அவங்களோட அனுபவங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
பேர் மற்றும் உங்களுடைய அறி அறிமுகம் வந்து நம்ம சேனல் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நான் என் பேர் வந்து தங்கம்ண்ணே, வெங்கனூர் தங்கம்ண்ணே.
சரிண்ணா.
நான் இது மாதிரி விவசாயம் தான் பார்த்துட்ருக்கோம்.
விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆ மாடு பார்த்துக்கிட்டு ஆடு மாடு பார்த்துக்கிட்டு இது மாதிரி தான் இருக்கோம்.
ஆ ஆ விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க.
இதுதான். ஆ விவசாயம் பண்ணிகிட்ருக்கோண்ணே.
சரிண்ணா. உங்களுக்கு வந்து இந்த jallikattu இல் வந்து எப்படிண்ணா ஆர்வம் வந்துச்சு?
எங்களை சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பா வச்சு பார்த்துக்கிருந்தாரு.
ம்
அப்பயே சின்ன நாங்கள் சின்ன பிள்ளையா ரெண்டு நாலு வயசு அந்த டைம்லேயே வீட்டில் மாடு இருந்துச்சு.
ம்
அப்போ இருந்த மாதிரிலாம் வந்து உழவுக்கும் ஓட்டிக்கிட்டு வேடிக்கைக்கும் ஓட்டிக்கிட்டு இருந்தார்.
ம்
வண்டியும் ஓட்டுவார், வேடிக்கைக்கும் போவோம்.
ம்
அப்போ அப்போலேருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் இடையில பேன் பண்ணாங்க.
ம்
மறுபடியும் இப்போ ஆரம்பிக்கும் போது வாங்கிட்டோம் மாடு.
ம் ம்
மறுபடியும் வாங்கினோம். மாடு வாங்கி அது கொஞ்சம் இந்த இந்த மாடு கொஞ்சம் சரியில்லை எங்களுக்கு.
ம் ம்
அதனால் இடையில விற்றோம். விற்று ரெண்டு நாள்லேயே மாடு தேடி கீடி அலைஞ்சு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அப்புறம் பார்த்து பொங்கலுக்கு மாடு வாங்கிட்டோம்.
ம் ம் ம்
இந்த மாடு வந்து மாமா வாங்கி கொடுத்தாரு.
மாமா வாங்கி கொடுத்தாங்களா?
மாமா மயில் மாமா தான் வாங்கி கொடுத்தாரு.
ஓ, வெங்கனூர் வந்து மயில் அம்மா அவங்க வந்து உங்களுக்கு மாமாவா?
ஆ மயில் எங்கள் மாமா, எங்கள் அத்தை பையன் தான், அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆ
வாங்கி கொடுத்த மாதிரி நேம் விடாமல் இன்னும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி மொதல் வாடி புடி மாடு ஆணுச்சு.
ம் இந்த காளைங்களா?
இந்த காலை மொதல் பொங்கலுக்கு அவுத்தோம். எங் இந்த எங்கள் ஊரில் மொதல் ஆ இன்னைக்கு வருது, நாளைக்கு அவுத்தோம்.
இந்த காளை முத முதல்ல உங்கள் ஊரில் அவுக்குறீங்க.
இன்றைக்கி மாடு கட்டுத்தறிக்கு வருது.
சரிங்க.
மாட்டு பொங்கலுக்கு சோறு ஊட்டுறதுக்கு மாடு வேணும்னு மாடு எடுத்தோம்.
ஆ ஆ
சோறு ஊட்ட ஊட்ட நிற்கணும்னு மாடு.
ஆ ஆ
அதனால் மாடு அவுத்தோம். அடுத்த நாள் பொங்கலுக்கு அவுத்தோம். மாடு புடி மாடு ஊரில் மொதல் வாடியிலேயே.
மொதல் வாட்டிலே பிடிச்சிட்டாங்க. ஆ
அடுத்த ரெண்டு நாள் கழித்து கோக்குடி அவுத்தோம்.
ஆ ஆ ஆ
கோக்குடியிலையும் மாடு புடி மாடு. அதை நாங்கள் அப்புறம் மனம் தளராமல் சரி விற்க வேண்டாம், மாடு நிற்கட்டும், எப்படியா இருந்தாலும் மாட்டுக்கு ரோசம் இருக்குது, பண்ணு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லி இடையில அப்புறம் அவுக்கல.
ம் ம் ம்
அப்புறம் ஒரு கீழே புள்ளூர் ஏற்று அவுத்துக்கிட்டு போனோம்.
ம் ம்
ஏற்றிக்கிட்டு போனோம் அவுக்க. மாடு இது மாதிரி ஆட்டோலேயே பாஞ்சிருச்சு. ஆளெல்லாம் இறக்க விடாமல் நின்றுச்சு.
ம் சரி.
சரின்ட்டு அப்புறம் அவுக்காமையே போட்டிருந்தோம். ஒரு ரெண்டு வருஷம் அவுக்கவே இல்லை, மாட்டை அவுக்கவே இல்லை.
மாட்டை
அதுக்கப்புறம் மாடு இழந்த குடத்தில் அவுத்தோம்.
ம் ம்
நல்லா சிறப்பாக பண்ணுச்சு. கட்டையில் கொம்பு வச்சு நாங்கள் எதிர்பார்த்ததோட சிறப்பாக பண்ணுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு.
இன்னும் காளைங்களா?
ஆ
இந்த காளை வந்து போக்கு மாடுங்களா சுத்து மாடுங்களா?
போக்கு மாடு தானே.
போக்கு மாடு தான்.
போக்குலேயே கொஞ்சம் ஸ்டைலாக போவோம்.
போக்குல ஸ்டைலாக கட்டையை வச்சுப்போங்களா?
ஆ தலை துண்டடிக்கிற சைடு தலையை வச்சு போவோம். க ஆ கட்டையில் ஒவ்வொரு வாட்டி கட்டையில் நின்று பாயும்.
தலையை வச்சுப்போம். ஆ
கட்டையில் நின்று ஆளை வீரரை கூப்பிடும்.
ஆ ஆ ஓ, இழந்த கூடத்துலேருந்து அந்த மாடு வந்து இப்போ நான் தோரணை வந்து அந்த பேர் அந்த மாதிரி வந்து வெங்கனூர் சொக்கத்தங்க மாடுனா வந்து அதுலேருந்து உங்களுக்கு நேமானது.
காலை பறித்து நல்லா பண்ணணும். ஜோர்னி ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்சு நேம் ஆகிடுச்சு. நாங்கள்
அதுலேருந்து ஒரு எத்தனை வாட்டி அந்த காளையை நீங்கள் அடைச்சிருப்பீங்க? எத்தனை வாட்டியில் நீங்கள் அடைச்சிருப்பீங்க?
இது இதெல்லாம் ஒரு தொண்ணூறு வாட்டி கூட அடிச்சு போனேன்.
சும்மா தொண்ணூறு வாட்டி அடைச்சிருக்கீங்க.
ஆ நல்லா போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டுருக்குங்க. ஆ
மாடு எங்கேயும் பிடிபடாமல் ஒவ்வொரு வாடி பிடிச்சாலும் அடுத்த வாடி ரோசமாக பண்ணி கொடுத்துரும் பண்ணி கொடுத்துறோம் எந்த அளவுக்கு.
ம் ம் துணி கொடுத்துருவோம்.
இது மாதிரி மாடு பிடிச்சி விட்டாங்கன்னா நாங்கள் அன்றைக்கே விற்றுருந்தோன்னா மாடு நேரம் நாங்கள் எங்கள் நேரம் தெரிஞ்சிருக்காது, வெளியில் நாங்கள் வெளில வந்திருக்க முடியாது.
ஆ ஆ ஆ
சரி மாடு விற்றா பிடிச்சா என்ன நம்ம வச்சு வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி வச்சு வளர்த்ததுக்கப்புறம் மாடு இப்போ சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கு. அதாவது வந்து நீங்கள் மாடு வந்து இதை முத முதல்ல வாங்கி உங்கள் ஊரில் அவுத்துருக்கீங்க, அதை பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி மா வந்து அடுத்த வாடிலையும் போய் அந்த மாடை இது அடைச்சிருக்கீங்க, அங்கேயும் பிடிச்சிட்டாங்க. அப்போ இந்த மாட்டை நீங்கள் விற்காம அதுக்கு அந்த மாட்டை நம்ம தயார் பண்ண சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் தயார் பண்ணி திரும்பவும் போய் நீங்கள் வாடியில் போய் நீங்கள் அடைச்சிருக்கீங்க.
அதுதான் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் பண்ணிகிட்டு இருக்கு.
அதுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு, இன்னும் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு.
இன்ன வரையும் விடாமல் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு.
இப்போ இங்கே என்ன சொல்கிறதுன்னா, இப்போ இதில் நம்ம புதுசாக ஒரு மாடு இங்கே வெளியிலேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வந்து ஒரு வாடியில் போய் அடைக்கிறோம் அப்படின்னா புடி போட்டு அந்த மாடு விற்காதீங்க, அதை தயார் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தான் சொல்கிறீங்க.
ஆ அதான் அப்படி மொதல் வாடியிலேயே பிடிபட்டுருச்சே அப்படின்னு சொல்லி உடனே எங்கேயும் விற்று விடாதீங்க.
ம்
வச்சிருந்து ஒரு நாலஞ்சு வாடி அவுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் உங்கள் மனசுக்கு இல்லாட்டி நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்குங்க.
ம் ம்
அதுக்குன்னு மொதல் வாடியிலேயே புடி மாடு ஆகிடுச்சே என்னடா இப்படி பண்ணிடுச்சேன்னு சொல்லி விற்று விற்காம இருந்தால் மாடு அதுக்கப்புறம் நேம எடுத்து கொடுக்கும் கண்டிப்பாக.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ இந்த இந்த மாடு வந்து என்னென்ன பரிசு வாங்கியிருக்கோம் அதை பற்றி சொல்ல முடியுமாண்ணே?
இது வந்து நிறையா வாங்கியிருக்குண்ணே. கட்டிலு, தங்க காசு, வெள்ளி காசு, நிறையா ஃபேனு, குவளை நிறையா வாங்கியிருக்குண்ணே.
ம் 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 நிறைய வாங்கியிருக்கீங்களா? சரி. இப்போ இந்த மாடை வந்து விற்பனைக்கு ஏதாவது இருக்குங்களா?
இல்லை விற்கிற விற்கிறதே இடையில முடிவு வந்துச்சு, மாடு பிடிச்சி விட்டாஞ்சலே விற்று அப்படின்னு சொல்லி விற்கலான்னு பிளான் பண்ணோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்த வாடி ரோசமாக பண்ணி கொடுத்துச்சு.
ம்
மாடு பிடிச்சாலும் நல்லா சிறப்பாக பண்ணுச்சு. அதனால் விற்காம சரி இனிமேல் விற்கிறது இல்லை, விற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்லேயே நிப்பாட்டியாச்சுண்ணே.
ம் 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 ஓ, அது கொண்டு வந்துட்டீங்க,
ஆ மாடு அப்புறம் விற்காம அப்படியே நிப்பாட்டியாச்சு.
நிப்பாட்டி வச்சு அதுலேருந்து நல்லா வந்து வாடியில் வந்து நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறனால இந்த மாடு எதுவுமே விற்க வேண்டாம், கடைசி வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ நமக்கு நேரம் என்ன, நம்மளை வெளில காட்டின மாடு நம்ம எதுக்கு கை விடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கையிலேயே வச்சுக்கொண்டு நம்ம வச்சாச்சுண்ணே.
ஆ ஆ ஆ சரிண்ணே. இப்போ நீங்கள் வாடிக்கு மாட்டை கொண்டு போனீங்கன்னா எப்படி நான் அந்த மாட்டை த கொண்டு போவீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதான் மொதல் நாளே நல்லா மாடை ரோப்பில் போட்டுருவோண்ணே. காட்டில் போய் தோப்பில் ரோப்பில் போட்டு மாடு நல்லா ரிலாக்ஸாக விட்டு விளாட விட்ருவோம்.
ம் ம்
அது பாட்டில் ரிலாக்ஸ் ஆகும். அப்புறம் குளிப்பாட்டுவோம்.
ம்
கொண்டாந்து அப்புறம் கொட்டாயில் கட்டிடுவோம்.
ம்
கட்டிட்டு அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு மாடை ஏற்றிட்டு போயிடுவோம்.
ம் நைட்டு போய் அங்கே ரொம்ப ரோசாப்பூ மாலை கட்டி வைப்பீங்களா?
ஆ அங்கே மாலை கட்டி மாலைலாம் மாமா சொல்லிவிடுவார்.
மாமா தான்.
மாமா எல் எதுக்காக எல்லாத்துக்கும் மாமா முன்னாடி வந்துடுவார்.
ஆமாம், எல்லாத்துக்கும் மாமா வந்து உங்களுக்கு வந்துடுவாங்க. அவங்க மாடு இருந்தாலும் கூட உங்கள் மாடையும் வந்து அவுக்குங்கிறது மாதிரி அவங்க எல்லாமே அவங்க உங்க உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ அவருக்குன்னு டோக்கன் வாங்கி கொடுக்கறது எல்லாம் அவர் வாங்கி கொடுத்துருவாரு.
நீங்கள் மாதிரி சொல்லி நீங்கள் போய் மாடை கொண்டு அவுப்பீங்க.
வைப்போம்.
ஆ சரி.
ஆ
நான் அடுத்த இந்த இப்போ இந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் என்ன என்னென்ன பயிற்சிண்ணே கொடுப்பீங்க?
இதுக்கு பயிற்சிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. அது மாட்டு ரோசம் தான், அதை அதே பிறப்புலேருந்து வர்றது தான்.
அதான். ஓ, அதான்.
இதுக்குன்னு தனி பயிற்சிலாம் இல்லை.
ஆ
எப்பயாச்சும் அந்த மாதிரி மண் குத்து விடுவோம், குளிப்பாட்டுவோம், அவ்வளோதான்.
ம் ம் அதுதான் மாடுங்கிறது வந்து அந்த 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 பிறப்புலேயே சொல்கிறேன், அந்த பிறப்புலே நம்ம என்னதான் பயிற்சி கொடுத்து கொடுத்துட்டு இருந்தாலும் அந்த அந்த பிறப்புல அது கொஞ்சமாவது இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி தானே இருக்கணும்.
அது மாதிரி மித்தபடிலாம் எதுவும் பண்ண மாட்டோம். அது பிறப்புலேருந்து வர்றது தான். அது பிற ஆ அந்த பிறப்புலையே இருக்கிறது தான்.
அதே மாதிரி மாடை நீங்கள் வா புதுசாக வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா வந்து எடுத்து ஒன்றும் வாடியில் போய் அடைக்காமல் நம்ம முதல்ல மாட்டில் பழகணும், அதான் சொல்கிறீங்க.
ப ஆ மாட்டுக்கிட்ட பழகி நல்லா நத்தணும் மாடு நம்மளை ஃபஸ்ட்டு.
ஆ
அப்போ தான் அது வெளில போனால் நம்ம ஆள் ஒருத்தன் இருக்கான் கூட அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கும்.
ஆ
நம்ம இப்போ வாங்கின உடனே போய் அவுத்தோன்னா மாடு இருக்காது, நம்பிக்கை வராது.
ஆ வராதுங்க.
அப்போ அதுக்கு சத்தான ஒரு இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆ
நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாடியில் அடைச்சி நல்லா இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ அதுக்கு எடுத்து கொடுத்துருவோண்ணே.
ஒரு வாடியில் ஃபெயில் ஆனாலும் அடுத்த வாடி அதை எடுத்து கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. சரி அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா இப்போ இது வந்து வெங்கனூர் சொக்கத்தங்கம் இங்கே தான் இது காலேஜ்.
ஆமாண்ணே.
இந்த காளையை பற்றி நீங்கள் கொஞ்சம் தகவல் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இந்த காளையோட ஃபேவரட் என்னென்னா, நம்ம பக்கத்து ஊர் jallikattu ல எங்கே வைத்தாலும் இந்த மாடு நாங்கள் கயிறு அடிக்க மாட்டோண்ணே.
ம்
நேராக வீட்டுக்கு வந்துடும் மாடு வந்துடும். பக்கத்தில் மேலே புல்லூர், முருகத்தூர், சேனாதி, பழைய வெடிக்கல வச்சுலாம் நான் கயிறு அடிக்க மாட்டோம்.
ம் ம்
நேராக வீட்டுக்கு வந்துடும். மக்கிய நாளே வீட்டுக்கு வந்துடும். அன்றைக்கி நைட்டே வீட்டுக்கு வந்துடும்.
இந்த காளைங்களா?
இந்த காளை இந்த காளை நாங்கள் வச்சுருக்கிறது மெயின் காரணமே அதனால தான்.
ஓ
ம் ப பக்கத்து ஊரில் எங்கிட்ட வச்சாலுமே நாங்கள் தேட மாட்டோம் மாட்டை.
ஓ உங்கள் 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 சுற்று வட்டாரத்தில் மா ஆ
ஒரு ஊரில் பார்த்து தேடிட்டோம், மறுபடியும் மறுநாள் வீட்டுக்கு வந்துருச்சு.
ஆ
அது மாதிரி பக்கத்தில் எங்கே வச்சாலும் வீட்டுக்கு வந்துடும். குறும்பாடு அந்த செம்பல் செம்மறியாட்டோட மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அந்த ஒரு உடக்கிலே வீட்டுக்கு வந்துடும்.
ஆ
மேலே புள்ள வச்சாலும் வடக்கு ஜெமினாத்து வரைக்கும் போனது, அப்படியே மேய்ஞ்சிட்டு நேராக ஊருக்கு வந்துருச்சு.
ம் வந்துடும். அங்கே போனால் மேடம் நீங்கள் லோக்கலில் எங்கே மாடு அவுத்தாலும் சரி நீங்கள் கயிறு அடைக்கணும் ஒன்றும் தேவையே கிடையாது. அந்த கயிறை எடுத்து தாண்டினா கூட நீங்கள் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும்.
அதெல்லாம் தேவையில்லை. ஆமாம், கண்டிப்பாக பசங்களாம் போனால் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும்.
ஆ
மித்த மாடு மாதிரி இந்த அந்த காட்டில் பார்த்தா கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும். தெளிவாக வைக்கலாம்.
கரெக்டாக வந்துடும்.
ஆமாம்
ம் இந்த காளையை நீங்கள் வாங்கி கொடுத்ததாண்ணா?
ஆமாம்.
சரிண்ணா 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 சரிண்ணா.
வல்லு போடாமல் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு காலை வாங்கினா.
ஆ
அப்போ மாலை வேடிக்கை முடிஞ்ச பிறகு நிறைய பேர்லாம் கேட்டாங்க, மாமா பையன் பெரியவங்க கூட கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாப்புல. இது மாடு ஒரு ஊரில் பந்துச்சு நம்ம கொடுக்க, நம்ம பேர் எடுத்து கொடுத்த மாடு நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லி இல்லை பணத்துக்காக மாட்டை பார்த்தாலும் அன்றைக்கி நாங்கள் விற்றுருக்கலாம் மாட்டை.
ஆ ம் ஆ ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
இந்த பேர் கிடைக்காது நமக்கு. என்ன சொக்கத்தங்கிறது இந்த ஒரு பேர் தான், மறுபடியும் வேறு மாடு அந்த பேரை நம்ம எடுத்து கொடுக்காது.
ஆ ஆமாம். ஓ நீ
கயிறு அடிக்கிற மிச்சம் இந்த மாட்டை பொறுத்தவரை எங்களுக்கு.
ஆ ஓ இந்த காளையை வந்து நீங்கள் கொண்டு போய் விட்றீங்க அப்படின்னா
பக்கத்து ஊரில் நாங்கள் இது அரியலூர் மாவட்டத்தில் எங்கிட்ட பார்த்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடும் மாடு.
பரவாயில்ல, ஓரளவுக்கு மாடு வந்து க பெரும்பாலும் எங்கள் எங்கள் லோக்கலில் நீங்கள் அவுக்குற
ஒரு ஒரு பத்து லோக்கல். ஆமாம், நம்ம திருமாவளூர் ஒன்றியத்தில் எங்கிட்ட இருந்தாலும் நம்பி ஒரு ஊருக்கு வந்துடும். அந்த நம்பி ஃபுல் நம்பிக்கை இருக்குது, வந்துருச்சு.
நம்ம கரெக்டாக
அது மாதிரி ஒரு நாலஞ்சு ஊரில் வந்து மாடு கண்டிப்பாக.
வந்துருச்சுங்க. இந்த அந்த அளவுக்கு மாடு வந்து இது இருக்குண்ணே. இந்த மாதிரி கட்டையில் எப்படி என்ன பையன் அதை கொஞ்சம் சொல்லுங்க.
கட்டெல்லாம் அது வாடி அதில் பண்ணி கும்பல் நின்ட்டாங்கன்னா அது மாடு அவுக்கிறத பொறுத்து இருக்குண்ணே. மாட்டை பொறுத்தவரை மாலை நான் தான் கொண்டு மாட்டை வாசலில் வச்சு அவுத்தேன், பின்னாடி வச்சு வச்சு மூக்குநீர் மேலே தூக்கக்கூடாது.
ஆ ஆ
மேலே தூக்கணும்னா ஆளை தூக்கி போட்டுரும் உள்ளே.
சரி இருக்கணும்.
நிதானமாக நல்லா சாஃப்டாக வச்சு இருக்கணும். அடுத்த பிறகு பார்த்து நிதானமாக இருந்தால் மாடு வாசல் நின்றுட்டு வெளியில் காலை காவாரிக்கிட்டு நல்லாவே ஆழமரத்தில் போடு பொண்ணு போட்டுருச்சு.
ஆ இதுங்க
நல்லா நேமாகி கொடுத்துருக்காங்க மாலையில்.
இதுண்ணே நல்லா நல்லா ஒரு சிறந்த ஒரு போக்கு மாடு தானே இது.
இது நல்ல இப்போ சிறந்த போக்கு மாடு. கட்டையில் அது கேரண்டியாக பாஞ்சு வரும். நல்லா தலை அப்படி வச்சு வரும்.
தலையை வச்சு நல்லா வரும்.
கும்பலுக்கு இருந்தாப்புல மாடு வெளியில் வரும்.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
மாடு நம்பி அவுக்கலானே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கும் மாடு.
நம்பி ஓகேல
நல்ல மாடு.
கண்டிப்பாக இந்த மாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா பேர் எடுத்துரும்.
ஆமாம், இந்த மாடு சரி பணத்துக்கான எதுவும் விற்க மாட்டோம். மாடு நல்லா வீட்டோட மாடு தான். இதுவும் வீட்டில் ஒரு பிள்ளை தான்.
ஆ ஆ
மாடு யார் கொடுத்தாலும் மாடு எங்கள் மாமா சொன்னாலும் மாடு கொடுக்குற மாடு இல்லை அது.
ஓ அதுக்கப்புறம் இந்த மாடு வந்து யாராவது கேட்டிருக்காங்களாண்ணே?
மாடு நிறையா பேர் என் பசங்க இது திண்டுக்கல்ல தான் நிறையா பேர் கேட்டாங்க. மாலையில் பாஞ்சு விட்டு நான் ஸ்டேட்டஸ் போடல. ஸ்டேட்டஸ் போட்டால் ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது நாலு பேர் வரைக்கும் பார்ப்பாங்க.
ஆ
மாடெலாம் நான் கொடுக்குற மாடு நிறையா பேர் இந்த அட்வான்ஸும் போடாதாங்க. மாமா பையன் விற்றுன அப்படின்னா மாடு கொடுக்குற மாடு இல்லை அப்படின்ட்டு.
சொல்லிட்டீங்க.
மாடு விற்றாலும் என்னால் மாடை கொடுக்க மாட்டாங்க வெளியில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விற்றாலும் அப்படி நம்மளோட எடுத்து போட்டு நம்ம மாடு தான் அது. வெளில யாரும் கொடுக்குறதில்ல மாடு.
ஆ ஆ இந்த மாடு விற்பனைக்கு இல்லை.
விற்பனைக்கு மாடு இல்லை கண்டிப்பாக.
நீங்கள் வெங்கனூரில் ஆ ஆ ஆ அதான் அது இன்றைக்கி வெங்கனூர் சொக்கத்தங்கம் அப்படின்னாவே இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியுதுன்னா ஒரு உண்மையிலேயே ஒரு
அது விற்றுனா மனசு ஒரு மாதிரி போயிருக்கோம். அன்றைக்கி அது காலோட சூழ்நிலை மாடு நம்மளே விற்கிற மாடு இல்லை. ஒரு அடையாளம். இதுக்குன்னு ஒரு தனிப்பட்டலாம் பசங்க இருக்காங்க. ஒரு சின்ன பசங்கள்லேருந்து ஒரு ஆறு ஏழு வயசு பசங்க ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க.
இருக்காங்கண்ணா.
நல்லா டீச்சர் எங்களை எல்லாமே அவங்க காசு போட்டு அடித்து அந்த ஒரு பெருமையாக நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆ ஓ இந்த காளையை வந்து அதை வச்சு இதுக்கு இதுக்கு ரசிகர் கூட்டம் இங்கே இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், இருக்குது பசங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஏ அப்பா பரவாயில்லையே. அவ்வளோ அவ்வளோ ஒரு இந்த காலமாக அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க.
நல்லா போட்டு க ஆமாம், நான் நிறையா பேர் இது பண்ண சின்ன பசங்களாம் அழைச்சிட்டு போய் குளிப்பாட்ட விட்டு போவாங்க.
ஆ ஓ அப்படி நீங்கள் இல்லாட்டி போனால் அவ்வளோ இருக்கு, அவ்வளோ பேர் இருக்காங்க.
நல்லா பண்ணுவாங்க. நல்ல மாடு. பசங்க
சரி ரைட்டு ரைட்டு ரைட்டு. கண்டிப்பாக நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இந்த காலம் வந்து இன்னும் உங்களுக்கு நிறையா
எங்களுக்கு நல்லா பேர் எடுத்து கொடுங்க, நல்லா எதிர்பார்ப்போடு இருக்கும்.
நிர்வாகம் இருக்கும் கண்டிப்பாக.
ம் கண்டிப்பாக.
இல்லை மாற்றம் இல்லைண்ணே.
மாடு நல்லா திருமானூரில் நல்லா பஜாரான வேடிக்கை, நல்லா கூட்டம் இருக்கிற வேடிக்கை.
ம்
அங்கேயே ஏனாம் போட்டு மாடு ஊற்றோம்.
இதுங்களா?
ஆ
திருமானூர் ஏன்னா போட்டு வைத்தோம்னா ரோப்போட போட்டு வைத்தோம், ப்ரைஸ் கொடுக்கல. நாங்கள் ப்ரைஸுக்கெல்லாம் மாடக்குள்ளன்னு சொல்லி ப்ரைஸ் எல்லாம் வாங்கல வந்துட்டோம்.
ஆ
மாடு ரோப்பு
ஆ மாட்டில் வந்து மாட்டை பிடிச்ச மாடு என்னென்ன வைக்கணும்?
மாடு நானும் ஊற்றோம்.
மாடு ஏன்னா வந்து முருகத்தொழில் அது மாதிரி தான் போட்டு வைத்தோம்.
ஆ
ரெண்டு ஊரில் வைத்தேன் மாடு ஏன்னா போட்டு யாரும் கேட்கல. நான் தான் உள்ளே வைக்க போனேன்.
ஆ
மாட்டை பிடிச்சா மாடு என்ன வீம்புக்கு தான் மாடை வைத்தோம். ரெண்டு ஊர்லேயுமே கும்பல் ஏகப்பட்ட பேர் ஆயிரம் கணக்கில் நின்னானுங்க.
ம் ம் அதுக்கு அந்த இதுக்கு வந்து குறையாம மாடு நல்லா வந்துச்சுண்ணே.
திறமையான மாடு, தெளிவாக இருக்குது. நம்பியை கேரண்டியாக வைக்கலாம்
கேரண்டி அவுக்கலாம் மாடு. ஒரு சிறந்த ஒரு மாடு.
மாடு. அது எல்லா ஊர்லையும் அவங்க கூட மாடு மனசு வச்சா தான் மாடு ஏற்றுக்கொண்டு மாடை வைப்போம். இந்த அந்த ஊர் நடக்கும் இந்த ஊர் நடக்கும், ஒரு பத்து ஊரில் வைக்கணும் தேவையில்ல.
ஆமாம்
வருஷத்துக்கு நாலு ஊர் தான் நமக்கு அந்த ஒரு பேர் நமக்கு போதும்.
போதும். ரைட்டு. ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு ஆ
இந்த வருஷம்லாம் ரெண்டு ஊர் தான் ஊற்றோண்ணே.
ரெண்டு ஊர் தான் வைத்தோம், ரெண்டு ஊர்லையும் பரவாயில்ல.
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஊர் ஊற்றா போதும்.
மாலையில் ஓரளவு சூப்பராக பண்ணிடுச்சு. வாசல் நின்று நல்லா என்ன பண்ணிடுச்சு மாடு.
ஓ
இந்த இதில் சில்லைக்குள்ளே வைத்தோம் இந்த வருஷம் சில்லைக்குள்ளே சூப்பராக பண்ணிடுச்சு.
ஆ தெரியும், நான் காலையை பார்க்கவே தெரியும் வந்து அவ்வளோ தோரணையாக.
ஆனால் தள்ளுவாடி போட்ட ஊரில் வைக்க மாட்டோம் மேக்ஸிமம் மாடு.
ஆ ஆ
தள்ளுவாடி எங்களுக்கு பிடிக்காது. jallikattu வீரர்களையும் இது பண்ண முடியாது, கூட வர பசங்களையும் இது பண்ணக்கூடாது. நீட்டாக வைக்கணும் மாட்டு
நீட்டாக வைக்கணும். பரவாயில்ல. உங்கள் வெங்கனூருக்கு வந்து நல்ல ஒரு ஒரு பேர் இருக்குன்னா நீங்கள் சொக்கத்தங்கம் அப்படின்னா எல்லாரும் தெரியுதுன்னா இந்த மாட்டாலே வந்து
கண்டிப்பாக. ஆமாம், இன்னும் பேர் நிறையா எடுத்து கொடுங்க, எங்களுக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக எழுதி அதில் அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இன்னும் நல்லா பேர் வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
பாருங்கள், இன்றைக்கி வந்து இன்றைக்கி வெங்கனூரில் தான் இன்றைக்கி சொக்கத்தங்கம் காலை இன்றைக்கி நிறையா.
இந்த மாடு எடுக்கும்போது நான் எப்படி எடுத்தேன்னா, அந்த மாட்டு வழி எல்லாமே நல்லா பாஞ்சிருக்கு மாடு. அந்த ஒரு கேரண்டி வச்சு தான் நாங்கள் மாடு எடுத்தது.
ம் ம் ம்
மாடு வந்து மாடு உயரம் பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்கலாம் கிடையாது. மாடு தொழில் கேரண்டியாக இருக்கும், அதனால தான் நம்பி எடுத்தது.
ம் ஓ நல்லா இருக்குண்ணே. மாடு வந்து அந்த மாடு சிறுசாக சொல்ல சொல்லுவாங்கள்ல,
மாடு நம்பிக்கையான மாடு. வந்த புதுசாக ஒரு தள்ளிவிட்டா கீழே வந்துடுற மாடு அப்படி கிடந்து நிறைய பேர் கேவலப்படுத்தினானுங்க. பொங்கலுக்கு ரொம்ப ஏற்றி உட்காந்து தான் மாட்டை ஊற்றுது
ஆ ஆ சொல்லுவாங்கள்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காதுங்கிற மாதிரி.
கடுகு. ஆமாம், அன்னைக்கும் பரவாயில்ல, பிடிச்சா நல்லா பாஞ்சுதுங்க மாடு.
ஆ
பிடிச்சாலும் பிடிச்சா வெளில வந்துட்டு ஆள்லாம் தூக்கி போட்டு பாஞ்சிச்சு.
பிடிச்சாலும் பிடிச்சா வெளில நல்லா தலை வச்சு வாசை தூக்கி போட்டால் பாஞ்சு நின்றுக்கிடுச்சு வெளில வந்து தெளிவாக பண்ணிடுச்சு.
ஆமாண்ணே. நல்லா மாடு வந்து சிறுசாக இருந்தாலும் அதோடைய தன்மை இன்னைக்கு தோர தோரணையாக நிற்கிதுன்னா.
கண்டிப்பாக. அந்த நாட்டு மாட்டு ரகம் மாறாது. நாட்டு மாடு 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 தெற்கு நத்தமாடிப்பட்டி மாடு, வீசிக்கிற கோயில் மாடு பஞ்சில் அந்த ஏரியா மாடு இது.
ஆ ஆமாண்ணே. ஆ நல்லா போக்க மாடுண்ணே.
நல்ல மாடு, நம்பிக்கையாக எடுக்கலாம்.
ஆ ஸோ அந்த மாடு வந்து ஒரு ஒன்று ஒரு சில வாடைகள் பிடி போட்டால் கூட அது அடுத்த அடுத்த வாடையில் வந்து நல்லா
ஆமாம், இது ஏன்னா நம்ம என்ன லட்ச ரூபா போட்டால் மாடு வாங்கிட்டோம், முப்பத்தி ரூபா என்கிட்ட கடை அந்த பேர் இருக்குல்ல, பேர் எடுத்து கொடுக்கும்போது நம்ம யார்கிட்ட போய் சொன்னோம்?
அந்த பேர் இருக்குல்ல. ஆமாம் ஆமாம்
அன்னைக்கு அந்த பேர் இருக்கும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்தில்ல.
ஆமாண்ணே. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆரம்ப போட்டுல மாடு பிடி போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அன்றைக்கி அந்த உங்கள்கிட்ட நான் பேசியிருக்க முடியுமா?
இந்த ஒரு பேர் நமக்கு இந்த பேர் கிடைக்காதுல்ல.
எனக்கு தெரியாதுல்ல இந்த மாதிரி இருக்குது. அப்போ அதெல்லாம் வேண்டாம், அதை நம்ம தயார்.
அதெல்லாம் மாடு ஏறாம், மாடு ஏமாறலாம், மனுஷர் ஏமாறலாம், அதெல்லாம் ஒரு சகஜம்.
ஆமாம், மாடு ரெடி பண்ணி இன்றைக்கி நல்லா பேர் வாங்கி கொடுத்துட்ருக்கேன்.
அதனால் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம். நான் பார்ப்பேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வெங்கனூரில் வந்து இன்றைக்கி வெங்கனூர் சொக்கத்தங்கம் காளான்னாவே இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இப்போ இன்றைக்கி அந்த காளையை நம்ம வீடியோ எடுக்க சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி வந்து இந்த காளையை இன்றைக்கி இந்த காணொலி பதிவு எடுத்தாச்சு. இந்த காளை வந்து பல இந்த கலைஞர்கள் கண்டு இன்றைக்கி இந்த ஊருக்கு வந்து பேர் பெருமை தேடிட்டு இருக்குங்க. மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இந்த காளை வந்து இன்னும் மேலும் பல கலங்கள் கண்டு வந்து இந்த ஊருக்கு வந்து பெருமை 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 தேடி தரணும்னு சொல்லிட்டு கோட்டியால் யூடியூப் சேனல் சார்பாக வந்து நான் நன்றியவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நன்றி, வணக்கம்.
ஆ.
ம்.